வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம தனுசு ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? இந்த தனுசு ராசிக்கு வந்து உங்களுக்கு டிசம்பர் எட்டாம் தேதி வந்து குரு பகவான் மிதுன ராசிக்கே வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு மிதுன ராசிக்கே போறாரு. அங்க மிதுன ராசியில இருந்துட்டு தன் ஏழாம் பார்வையை உங்க ஜென்ம ராசியவே பார்க்கிறாரு. உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து தன் பார்வையால வந்து உங்க ஜென்ம ராசியவே பார்க்கிறதுனால இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்கல்ல, ஒரு செயல் செய்யறீங்கள, அதுக்கான பலன்கள் கிடைக்கும்ல, அந்த பலன்கள் உங்களுக்கு ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சாட்டிஸ்பிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்துல தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து முதல் வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, உங்க ஜென்ம ராசியிலேயே வந்து முதல் செவ்வாய் பகவான், அதுக்கடுத்து மார்கழி மாதம் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து சூரிய பகவான் வருவாரு. சுக்கிர பகவான் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து உங்க ஜென்ம ராசியிலே மூணு கிரகங்களோட பயிற்சி இருக்கிறதுனால அது குருவும் பார்த்தர்றாரு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலை, தொழில், வருமானத்துல வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கண்டிப்பா கொடுப்பாங்க. அந்த பொறுப்பை நீங்க வந்து கனக்கச்சிதமா முடிச்சு காட்டுவீங்க. சோ இது எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு ஒரு சீனியர்ஸோட ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு மேனேஜர் வந்து உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்க அப்படின்ட்டு. அப்ப அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான லெவலுக்கு வந்து உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அதை வந்து உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. அப்ப எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான சைட்ல தான் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி அப்படின்னா யாருன்னா சூரிய பகவான். ஐந்தாம் அதிபதி அப்படின்னா செவ்வாய் பகவான். இவங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் சோதனைகள் அதிகமா இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டமம் சனியா இருக்கிறதுனால சனி பகவான் வந்து உங்க ஜென்ம ராசியிலிருந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சில பல தடைகள், அந்த ஒரு போராட்டங்கள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை மீறினா கண்டிப்பா அதுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா தொழில கிடைக்கும். சோ தொழில வந்து நல்ல ஒரு உத்வேகம் இருக்கும். அடுத்தடுத்து என்னதான் ஃபெயிலியர் வந்தாலும் அதை வந்து விடாமுயற்சியோட கண்டிப்பா வந்து அடுத்தடுத்த முயற்சி எடுக்கிறப்ப வந்து கண்டிப்பா அதுல வெற்றி அப்படிங்கிறது உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டா பொருளாதாரமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான், உங்களுக்கு குரு பகவான், இவங்க வந்து செவ்வாய் பகவானுக்கு ஸ்கொயர்ல இருக்கிறாங்க. ஒன்னு நாலு ஏழுல வந்து கனெக்ட் ஆகுறாங்க. அதாவது செவ்வாய் பகவானுக்கு நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஸ்கொயர்ல கனெக்ட் ஆகுறதுனால இந்த பொருளாதாரமாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னேற்றம், ஒரு உத்வேகம் கண்டிப்பா இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. அடுத்து ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா ஃபேமிலியில வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு நாளா வந்து ஒரு ஏதோ ஒரு மனக்கசப்புகள், ஒரு போராட்டங்கள், ஒரு சின்ன சின்னதா ஒரு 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 மனக்கசப்புகள், ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த டைம் பீரியட்ல எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கான அன்பு, பாசம், ஒரு ஒரு பாண்டிங், இது எல்லாமே ஒரு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல குடும்பம் ரீதியாக நல்லா இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, உங்க குடும்பத்துக்காக அது ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னு. அந்த அந்த விஷயத்த வந்து இந்த டைம் பீரியட்ல செஞ்சீங்கன்னா மன திருப்தி, மன ஆறுதல், ஒரு மன சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிறத தனுசு ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வரன் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலுமே வந்து நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அதாவது எப்படின்னா வந்து எனக்கு இந்த மாதிரியான வரன், இந்த கம்பெனில வேலை செய்யணும், இவ்வளவு சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு ஏற்ற வரன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்காது. அதனால கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை இங்க ஜென்ம ராசியிலே விழறதுனால வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வரன் கண்டிப்பா உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதுக்கு ரொம்ப உகந்த காலகட்டம். அடுத்து ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ரிலேஷன்ஷிப்ல வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க ரொம்ப லாங் டைம் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க. அடுத்து மேரேஜுக்கு எடுத்துட்டு போகணும்னாலுமே வந்து உங்க உங்க வீட்டுல கண்டிப்பா அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் ஃபினான்ஷியலா உனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி கிட்ட அப்ரோச் பண்றது நல்லது. பட் எனிஹவ் வந்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா இந்த டிசம்பர் மாதம் வந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன், இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன்ல எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதுல வந்து வெற்றி அடைவீங்க அப்படிங்கறது இந்த மாதத்துல நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி பெருசா இருந்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியும் ரொம்ப பெருசா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்க ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால அந்த ஒரு கான்பிடன்ட், அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இந்த மாதத்துல ரொம்ப அதிகமாவே இருக்கும். குருவோட பார்வை இருக்கிறதுனால நீங்க எடுத்த காரியத்தில் எல்லாத்துலயுமே வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஃபியூச்சர்ல நான் அடுத்து இங்க போகணும், அடுத்து நான் இங்க வேற கம்பெனிக்கு போகணும், அடுத்து நான் வேற காலேஜுக்கு போகணும், அடுத்து நான் ஃபாரின் டிராவல் பண்ணணும், அது எல்லாத்துக்குமே மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொதுவாகவே வந்து தனுசு ராசி பெண்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே டேக் கேர் பண்ணிக்குவீங்க. குடும்பம், வேலை, குழந்தைகள், எல்லா எல்லா எக்கனாமி ரீதியாக எல்லாத்தையுமே வந்து நீங்க எல்லாத்தையுமே எடுத்து எல்லாத்தையுமே தைரியமா ஃபேஸ் பண்ணுவீங்க. இதுதான் தனுசு ராசி பெண்களுக்கான ஒரு ஒரு கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற நபர்கள் வந்து நிறைய டைம் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நம்ம இவ்வளவு விஷயத்த பண்றோம், நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி நம்ம எவ்வளவோ எஃபோர்ட் போடுறோம், அதுக்கான ஒரு பலன்கள் கிடைக்க மாட்டேங்குது, நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா எனக்கு எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு விஷயத்த வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு பொருளா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்த வந்து பிளான் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியே வந்து அது உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே நடக்கும். நீங்க விரும்பக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குது. குடும்பத்திலயும் ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகுறதுனால எந்த ஒரு தொந்தரவுமே பெண்களுக்கு இல்லை அப்படிங்கறது இந்த மாதத்துல வந்து நான் தனுசு ராசி பெண்களுக்கு சொல்றேன், அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஹெல்த்னு பார்த்துக்கிட்டா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, எந்த ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸுமே இல்லை. ஆனால் நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியே இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு மைனரா ஹெல்த் இஷ்யூஸ் வரும், பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஸோ சில பேர்த்துக்கு கொஞ்சம் ஹெல்த் ட்ரபிள்ஸ் சின்னதா வந்துட்டு அதுக்கு வந்து அது அப்போவே வந்து சரியாயிரும். ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும். வேற எந்த ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறது ஹெல்த் ரிலேட்டடா உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்காது. ஏன்னா கிரகத்தோட பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே சாதகமா இருக்கிறதுனால இந்த சனி பகவானோட உங்களுக்கான பொசிஷன் மட்டும் கொஞ்சம் ஹெல்த்ல ட்ரபிள்ஸ் கொடுக்கும் சில பேர்த்துக்கு மட்டும்தான். அது கொஞ்சம் ஷார்ட் ஸ்பேண்டா தான் கொடுக்கும், பெருசா எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் வந்து உண்மையாவே வந்து உங்களுக்கு அறுபது வயசு அப்படிங்கிறத யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்பிடென்ட்டு, ஒரு ஒரு முயற்சி எடுக்கிறதாகட்டும், ஒரு திங்கிங்கா இருக்கட்டும், அதெல்லாமே உங்களுக்கு வந்து உங்களை சீனியர்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே சின்ன பையன் அப்படின்னு சின்ன சின்ன வயசுல இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களோட உங்களோட ஆற்றல் அப்படி இருக்கும். ஏன்னா உங்க பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்னா அந்த ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது இருக்கும், அந்த ஒரு ஒரு பயம், ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி, ஒரு நேர்மை அப்படிங்கிறதுல ஜென்ரலாவே வரும். இதுதான் தனுசு ராசியோட கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆமா, நான் நேர்மையா தான் இருக்கேன், ஏன்னா தான் எல்லாரும் முதுகுல குத்திட்டு போறாங்க அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க, புரியுது. பட் இந்த டைம் பீரியட் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கண்டிப்பா வெற்றி அடையும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த்ல நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த ஏதாச்சும் ஹெல்த் ட்ரபிள்ஸ் இருந்தாலுமே இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு வந்து கண்டிப்பா சரியாகும். ஆனா உங்க உங்க உங்களோட பர்த் சார்ட், உங்களோட பிறப்பு ஜாதகத்துல வந்து சனீஸ்வர பகவான் வந்து கொஞ்சம் வந்து வலுவிழந்து இருந்தால், வலு இல்லாம இருந்துட்டா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் ஹெல்த் ஹெல்த் ட்ரபிள்ஸ்ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்போ உங்க சுய ஜாதகத்தை எடுத்து சனீஸ்வர பகவான் எவ்வளவு வலுவா இருக்கிறாருங்கிறத பாருங்க. அப்படி ஓரளவு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அப்படி ரொம்ப கொஞ்சம் வந்து வலு இல்லாம இருந்துட்டா இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து உடல்நிலையில ஏதோ ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிறத அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை கண்டிப்பா சனீஸ்வர பகவான் கொடுப்பாரு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமோடு இருந்துக்கிறது நல்லது. மற்றது எல்லாமே நல்லா இருக்கிறதுனால ஆல் ஓவரா பார்க்க போயிட்டா தனுசு ராசி என்பவர்களுக்கு எடுத்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி, ஒரு மன நிம்மதி, ஒரு திருப்தி கண்டிப்பா ஏற்படும், ஒரு அங்கீகாரம், எடுத்த முயற்சியில வந்து பல மடங்கு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். கடந்த மாதத்துல வந்து நிறைய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆக்சிலேஷன் இருந்துட்டே இருக்கும். இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மனம் வந்து ஒரு நிலை ஒரு நிலைத்தன்மையாவே இருந்திருக்காது. இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுனால இந்த டைம் பீரியடை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.